உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது கல்பாக்கம் அணு உலை அமைந்துள்ள அதை சுற்றியுள்ள பதினாலு கிராமங்களில் பத்திரப்பதிவுக்கு தடை விதித்து பத்திரப்பதிவுத்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. அது எந்தெந்த நகரம், காரணம் என்ன, கல்பாக்கம் அணு உலையில் மேலும் அமைய உள்ள அதிவேக ஈனுலை என்றால் என்ன, அது மிகவும் ஆபத்தானதா, அதன் பயன் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். கல்பாக்கம் அணு உலை வளாகத்தில் அமைந்துள்ள நிறுவனங்கள் அனைத்தும் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் மற்றும் சென்னை அணு மின் உட்பட பல்வேறு அணு உலை சம்பந்தமான நிறுவனங்கள் அதில் இயங்கி வருகிறது. மேலும் அதன் விரிவாக்கத்திற்கு விரிவா விரிவாக்கத்திற்கு மேலும் புதிய புதிய அணு உலைகள் அமைப்பதற்காக தற்பொழுது இந்த பதினாலு கிராமங்களுக்கு பத்திரப்பதிவானது தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது புதிய வீட்டுமனை அனுமதியோ அல்லது வசிப்பிட அனுமதியோ அல்லது வர்த்தக கட்டிடம் கெட்டுவதற்கோ வந்து இந்த அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு ஆபத்தான ஒரு அசாதாரண சூழ்நிலை, ஒரு அவசர நிலை ஏற்படும் போது அணு உலை கதிரியக்க வீச்சு என்பது கதிர் வீச்சு வந்து ஏற்படும் போது மக்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு எளிதாகவும், மேலும் அந்த கிராமங்களை கல்பாக்கம் அணு உலை வளாகத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் மக்கள் புதிதாக குடியேறுவதற்கும் வர்த்தக நிறுவனங்கள் அவ்விடத்தில் அமைத்து அமைப்பதற்கும் தடை விதிப்ப புதிதாக வர்த்தக நிறுவனங்கள் அவ்விடத்தில் அமைப்பதற்கும் தடை விதித்து இந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்தில் உள்ள கதிரியக்க கமிட்டி, அதாவது ஒருவேளை ஆபத்து விபத்து ஏற்பட்டால் கதிரியக்கம் வெளியே வந்து அதனால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் அந்த கமிட்டி கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் வந்து இப்பொழுது இந்த தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், நம்மளுடைய இந்தியாவிலே வந்து கல்பாக்கம் அணு உலையின் அணு உலை வளாகம் தான் இந்தியாவிலே அணுசக்தியின் தலைமையிடமாக மாற்ற வேண்டும். இந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்தை இந்தியாவின் அணுசக்தி கழகத்தின் தலைமையிடமாக மாற்ற நம்முடைய இந்திய அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஏனென்றால் இந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்தில்தான் அதிகபட்ச அணு உலைகள் இருக்கிறது. அதாவது ஈனுலைகள் ஒன்று ரெண்டு மூணு, அணுக்கழிவு மலர் மறுசுழற்சி மையம், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். அதாவது இந்த அணு உலைகள் அணு ஈனுலைகள் மூலம் ஏற்படும் கழிவுகளை கொண்டு மறு மறுசுழற்சி செய்து மறு பயன்பாட்டுக்கு வரும்படியான அணு உலைகளும் அந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்தில் அமைந்துள்ளது. சோதனை ஈனுலைகள் என்று தொடர்ந்து இந்தியாவின் அணு உலைகளின், அதாவது அணு உலைகளின் தலைமையிடமாக இந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து அதற்கேற்ற அதனுடைய நடவடிக்கையை எடுத்து வருகிறது. அதன் விரிவாக்கத்திற்காக தான் அடுத்த கட்ட விரிவாக்கத்திற்கு, அதாவது தொடர்ந்து அணு உலைகளை அமைப்பதற்கு ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஈனுலைகள் என்று ஈனுலைகள் இரண்டாயிரம் ஆண்டு ஈனுலைகள் அமைப் அமைப்பதற்கான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அதிக நிதி அதுக்கு ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் உலகத்தில் இந்த ஈனுலைகள் அமைப்பதற்கான தொழில்நுட்பம் ரொம்ப சிக்கலான தொழில்நுட்பம், அதிக நிதி செலவு ஏற்படும். எனவேதான் இந்த தொழில்நுட்பத்தை வந்து எந்த அரசாங்கமும் உலகத்தில் எந்த அரசாங்கமும் அதிக அளவு ஆர்வம் காட்டாமலும் முதலீடு செய்யாமலும் இருந்து வருகிறது. உலகத்திலேயே நான்கு நாடுகள் மட்டுமே இந்த ஈனுலைகள் மூலம் மின் மின்சாரத்தை தயாரித்து இந்த ஈனுலை ஈனுலைகளை வந்து தொடங்கி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிறது என்றால் சைனா, ஜப்பான், ரஷ்யா, அடுத்து இந்தியா. இந்த நான்கு நாடுகள் மட்டுமே இந்த ஈனுலைகள் மூலம் வந்து இந்த ஈனுலைகள் தொழில்நுட்பம் மூலம் பயன்படுத்தி மின்சாரத்தை தயாரித்து தயாரித்து வருகிறது. ஏனென்றால் இந்த ஈனுலைகளுக்கான தொழில்நுட்பமானது மிக சிக்கலான ஒரு தொழில்நுட்பம். நிதி செலவு, அதாவது நிதி அதிகமாக முதலீட வேண்டும். அவ்வாறு முதலீட்டு ஒருவேளை அது சரியாக செயல்பட, அதாவது பயன்பாட்டுக்கு வந்தால் மிக குறைந்த விலையில் மக்களுக்காக மக்களுக்கு மின்சாரத்தை இந்த அரசாங்கம் வழங்க முடியும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த அணு உலைகள், இந்த ஈனுலைகளில் மத்திய அரசாங்கம் அதிக முதலீடுகளை செலுத்தி வருகிறது. அதாவது இந்த ஈனுலைகள் அமைப்பதற்கு ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் இது பயன்பாட்டுக்கு வரும். அதாவது கல்பாக்கம் வளாகத்தில் ஒன்று ரெண்டு அணு உலை ஒன்று, ஈனுலை ஒன்று, ஈனுலை ரெண்டு, ஈனுலை மூணு, ஈனுலை நான்கு என்று ஒரு நான்கு ஈனுலைகள் அமைப்பதற்கும் ஒரு ஒரு சோதனை ஈனுலை அமைப்பதற்கும் வந்து ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அதில் அந்த சோதனை ஈனுலையானது அந்த சோதனை ஈனுலையானது பயன்பாட்டுக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறது. அதன் உற்பத்தியை தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் தான் இந்த வந்து ரெண்டாயிரத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் பயன்பாட்டுக்கு வரும் என்று சொல்லி இந்த ஈனுலைகள் அமைப்பதற்கு தயாரிப்பதற்கான இந்த ஈனுலைகளை ஈனுலைகளை வந்து தொடங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்பட்டு தொடங்க தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை அந்த ஈனுலைகளானது பணிகள் முடிக்கப்படவில்லை. அதை உற்பத்தியை தொடங்கவும் இல்லை, பயன்பாட்டுக்கு வரவும் இல்லை. ஏனென்றால் இது ஒரு அவ்வளவு ஒரு சிக்கலான ஒரு தொழில்நுட்பம், மிகவும் ஆபத்தான தொழில்நுட்பம். ஏனால் ஒருவேளை கதிரியக்கம் கதிர்வீச்சு ஏற்பட்டால் அருகிலுள்ள மக்களை, அதாவது சென்னைக்கு மிக அருகில் சென்னையில் உள்ள ஒரு கோடி மக்களுக்கும் இது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஏனென்றால் கதிர்வீ கதிர்வீச்சு ஏற்பட்டால் சென்னையின் மற்றும் அந்த கல்பாக்கம் அணு உலை வளாகத்திற்கு அருகில் அமைந்துள்ள கிராமங்கள் மக்களுக்கு இது மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும்.
எனவேதான் வந்து கடலடியிலிருந்து நான்கு மீட்டர் உயரத்தில் இந்த அணு உலையானது அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஈனுலையானது அணு உலை வந்து வந்து ரெண்டு ரெண்டு அடி கடல் மட்டத்திலிருந்து இரண்டு அடி உயரத்திலும், இந்த ஈனுலையானது கடல் மட்டத்திலிருந்து நான்கு அடி உயரத்திலும் அமைக்கப்பட்டு வருகிறது. ஏனால் கதிர்வீச்சு அப்படியே வந்தால் மேலேயே இருக்கணும், மக்களிடத்துல வந்து அந்த கதிர்வீச்சு போகக்கூடாது என்பதற்காக தான், ஆபத்து குறைவாக இருக்கும் என்பதற்காக கடல் மட்டத்தின் உயரத்திலிருந்து நான்கு மீட்டர் உயரத்தில் இந்த ஈனுலைகள் அமைக்கப்படுகிறது. ஈனுலைகள் என்றால் என்ன என்று கேட்டால், ஈனுலைகளும் ஒரு விதமான நு அணு உலைதான். ஏனால் வேகமாக தயாரிக்கும், அதாவது அந்த அதை விட இன்றைய தொழில்நுட்பம் வேகமாகவும் குறைந்த செலவில் வந்து மின்சாரத்தை கொடுக்க முடியும். அதுவும் ஒரு அணுசக்தியே அணு அணு உலை தான். ஆனால் வேகமாகவும் மற்றும் குறைந்த செலவில் வந்து அணு உலைகளை மின்சாரத்தை தயாரிக்க முடியும். மற்றும் அதற்கு கழிவானது மிக குறைந்த விலை குறைந்த அளவே கழிவுகள் வந்து வரும் என்பதற்காக இந்த யூ ஈனுலைகளை அமைப்பதற்கு மத்திய அரசாங்கம் தொடர்ந்து முனைப்பு காட்டி அதை நடைமுறைக்கும் கொண்டு வருகிறது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த சோதனை ஈனுலையானது பயன்பாட்டுக்கு அதன் பயன்பாட்டுக்கு வந்து அதன் உற்பத்தியை தொடங்க இருக்கிறது என்று ஒரு அறிக்கையை நேற்று தலைவர் வெளியிட்டுள்ளார். அதன் விளைவாகத்தான், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அது அந்த சோதனை ஈனுலையானது பயன்பாட்டுக்கு வரும், அதன் உற்பத்தியை தொடங்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த ஈனுலையானது பயன்பாட்டுக்கு வருகிறது. இதிலிருந்தே தெரிய வேண்டும் இது எவ்வளவு ஒரு நிதி, அதிக நிதி சம்பந்தமானது, எவ்வளவு ஒரு சிக்கலான தொழில்நுட்பம் சார்ந்தது என்றார். ஏன்னால் அவ்வளவு எளிதில் இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது. அதன் உற்பத்தியையும் அவ்வளவு எளிதில் இதை உற்பத்தியை தொடங்கவும் முடியாது. ரொம்ப மிகவும் ஆபத்தான ஒரு தொழில்நுட்பம் என்பதால் இதை வந்து மத்திய அரசாங்கம் மிகுந்த கவனத்துடன் கையாண்டு வந்து இதன் உற்பத்தியை தொடங்க இருப்பதால் தான் அதற்கு முன் எச்சரிக்கையாக அதற்கு முன் எச்சரிக்கையாகத்தான் இந்த அணு உலை கல்பாக்கம் அணு உலை வளாகத்தில் அமைந்துள்ள பதினாலு அதன் சுற்றி அமைந்துள்ள பதினான்கு கிராமங்களில் புதிய மக்கள் குடியேறுவதற்கும் புதிய வர்த்தக நிறுவனங்கள் அந்த இடத்தில் குடியேறுவதற்கும் பத்திரப்பதிவிற்கு ஒரு குறிப்பிட்ட சர்வே எண் மற்றும் கிராமங்களுக்கு பத்திரப்பதிவிற்கு தடை விதித்து நம்மளுடைய பதிவுத்துறையும் தமிழக அரசும் தடை விதித்து ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது சென்னைக்கு ஒரு ஆபத்தான விஷயம் என்றாலும் ஒருவேளை நல்ல முறையில் இது பயன்பாட்டுக்கு வந்தால் நம்மளுடைய மின்சார கட்டணம் குறைந்த விலையில் நம்ம மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு மின்சாரத்தை வழங்குவதற்காக மத்திய அரசாங்கம் இந்த ஈனுலைகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. அது அப்படி இந்த பதினாலு கிராமங்கள், அதாவது இந்த தடை விதித்துள்ள பதினான்கு கிராமங்கள் என்னென்ன கிராமங்கள் என்றால் மகாபலிபுரம், சதுரங்கப்பட்டினம், கொக்கிமேடு, மெய்யூர், இடையூர், குன்றத்தூர், கரும்பாடி, புதுப்பட்டினம், மெய்க்குப்பி, ஆமைப்பாக்கம், நெல்லூர் மற்றும் வித்யாபுரம் மற்றும் இதர இரண்டு கிராமங்கள் மற்றும் அதனுடைய சர்வே எண்கள் வந்து இதை சுற்றியுள்ள இந்த கிராமங்களுக்கெல்லாம் வந்து பத்திரப்பதிவு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய வீட்டுமனை அனுமதி வழங்கப்படாது. புதிய வர்த்தகம் தொடங்குவதற்கு அந்த கிராமங்களில் அதை குறிப்பிட்ட சர்வே நம்பரில் அதை வந்து அனுமதி தற்பொழுது நடைபெறாது. ஏனென்றால் அடுத்த ஆண்டு இந்த ஈனுலையானது பயன்பாட்டுக்கு வந்து அதன் சோதனை உற்பத்தியை தொடங்க இருப்ப இருக்கிறது. மிகவும் ஆபத்தானது என்றால் ஒருவேளை ஒரு அசாதாரண சூழ்நிலை, ஒரு அவசர நிலை ஏற்படும் போது மக்களை அந்த இடத்திலிருந்து எளிதில் அப்புறப்படுத்துவதற்கும் மேலும் அவ்விடத்தில் மக்கள் புதிதாக குடியேறுவ குடியே குடியேறுவதற்கும் தடை விதித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.